நம்ம புதுமையில்லம் சேனல்ல இன்னைக்கு சூப்பரான வீட்டோட டீட்டெயில்ஸ் பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த வீடு பக்காவான ஒரு மாடுலரா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டிசைன்ல கட்டியிருக்காங்க. ஃபுல் வீடியோ பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். இந்த வீடு எங்க இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா சேலம் புதுரோடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துல தாங்க இருக்கு. மொத்தம் நாலு பெட்ரூமோட இருக்குங்க. ஸோ ஃபோர் பிஹெச்க்கு வீடு வேணும், அது டியூப்ளெக்ஸோட வேணும்னா இந்த வீட்டை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்துட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. உள்ள என்ட்ரானோடனே நல்ல ஸ்பேஷியஸான ஹால் நமக்கு கிடைக்குதுங்க. டிவி யூனிட் வித் பூஜா யூனிட்டோட கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து நீங்க கொஞ்சம் அப்படியே உள்ள என்ட்ரானீங்க அப்படின்னா கிச்சன் இருக்குங்க. ஸோ கிச்சனும் உங்களுக்கு ஃபுல் கபோர்ட் ஒர்க்கு கேபினெட்டோட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வாஷ் ஏரியா கிச்சன்லேயே தனியாக கொடுத்துருக்காங்க. அதாவது குக் பண்ற இடம் தனியாகவும் வெசல்ஸ் வாஷ் பண்ற இடம் தனியாகவும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா கபோர்ட் ஒர்க்கோட டாப் கபோர்ட் பிளஸ் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் கபோர்டு எல்லாமே செப்பரேட் டோரோட செப்பரேட் கேபினெட்டோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதுலேயே அட்டாச் பாத்ரூம் வந்துடுங்க. ஸோ அடுத்தது டியூப்ளெக்ஸ் வீடுங்கிறதுனால நம்ம உள்ளே படி வந்துடும். உள்ளே என்ட்ரானோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ரூம் உங்களுக்கு வந்துருங்க. அதே மாதிரி ரைட் சைட்லேயும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வித் கபோர்டு ஒர்க்கோட வந்துருங்க. செப்பரேட்டாக பீரோ வைக்கிறதோ இல்லை வேற ஏதாவது நம்ம ஃபர்னிஷிங் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது வைக்கிறது எதுவுமே நமக்கு பிரச்சனை இல்லைங்க. எல்லா திங்ஸுமே நம்ம அழகாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, மேலே என்ட்ரானோடனே நமக்கு லெஃப்ட் சைடில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஆப்போசிட் ஆப்போசிட் டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதுவுமே ஸ்பேஷியஸாகவும் நல்ல ஏரேஷனோட விண்டோலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வெளிச்சமாகவும் நம்ம காத்தோட்டமாகவும் இடம் அமைஞ்சிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் பற்றி சொல்லி ஆகணுங்க. ஸோ பர்ஃபெக்டான டைல்ஸில் உங்களுக்கு ஆன்டி ஸ்லிப் மெட்டீரியலோட கொடுத்துருக்காங்க. எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். உங்களுக்கு வாஷ் பேஷனும் உள்ள வந்துருங்க. இந்த வீட்டில் உங்களுக்கு போரு, நல்ல தண்ணி, உப்பு தண்ணி ரெண்டுமே இருக்குங்க. ஸோ வீட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு இருக்கு. பில்டிங் வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. எண்பத்தஞ்சு லட்சங்க. இப்பதான் நான் விலையே சொல்றேன். ஸோ எண்பத்தஞ்சு லட்சம் பட்ஜெட்ல உங்களுக்கு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பட்ஜெட்ல இந்த ஏரியால இப்படி ஒரு வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, இந்த டேஸ்ட்ல தான் நீங்க வாங்கணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ல தெரியுற நம்ம நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சைட் விசிட்டை புக் பண்ணிக்கோங்க. வாங்க நேர்ல போய் பார்க்கலாம். உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு, ஓகே இந்த பட்ஜெட் தான் என்னோடது, நெகோஷியபிள்னா உட்காந்து பேசினா முன்ன பின்ன குறையும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்குங்கிற பட்சத்துல நம்ம டேரக்டா ஓனர் சிட்டிங் உட்கார போறோம். உட்காந்து பேசினா உடனடி கிரையங்கிற பட்சத்துல ரேட்டு குறைச்சு கொடுப்பாங்க, அனுசரிச்சு கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு இந்த வீடு வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சைட் விசிட்டை புக் பண்ணிட்டு வாங்க நேர்ல போய் பார்க்கலாம்.